இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் வந்து நெய்யில வறுக்கணுமா இல்ல அப்படியே போடுவோமா?
இல்ல, நம்ம வந்து இந்த கேஷ்யூ நட்டை மட்டும் நெய்யில வறுக்க போறோம்.
ம்.
பாதாம் பிஸ்தா வந்து அப்படியே இருக்கட்டும்.
ஓகே.
அதை நம்ம வந்து பொடியா கட் பண்ணிக்கலாம்.
இது இப்போவா இல்ல லாஸ்டா பண்ணிக்கலாமா?
இல்ல, இது பொடியா கட் பண்ணி வச்சிடலாம்.
ம்.
இது பால் கொஞ்சம் சுண்டி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்க வந்து ஒரு கப் பால் வந்து முக்கால் அரை கப்பா வர வரைக்கும் நம்ம காய்ச்சிக்கலாம்.
ம். பாதிக்கு பாதி வர வரைக்கும் நம்ம
பாதிக்கு பாதி வர, அப்பதான் அந்த திக்னஸ் ஃபிளேவர் நல்லா இருக்கும். இது வந்து ஆக்சுவலா ஒரு ஹெல்தியானதும், பசங்க வந்து வெறும் இளநீ மட்டும் குடிக்கிறதுக்கு இது மாதிரி கொஞ்சம் ஹெல்தியா கொடுத்தா இது குடிக்க மாட்டாங்க.
ம். பால் தனியா கொடுத்தாலும் குடிக்க மாட்டாங்க.
இதுக்கு
நட்ஸ் தனியா கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க.
அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி கொடுத்தோம்னா நல்லா இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே. ம். If in case அவங்க நட்ஸ் முழுசு முழுசா போட்டு சாப்பிட மாட்டாங்கன்னா அதை அரைச்சு போடலாமா இதுல?
இது நல்லா பால் ஊத்தி அரைச்சு போடணும், தண்ணி சேர்க்க கூடாது.
ஓகே.
பால் ஊத்தி அரைச்சு அது கலந்துடலாம், அப்ப நல்லா இருக்கும்.
ஆ ஆ. ஓகே. ஓகேவா? திக்காயிடுச்சா?
ஓகே, இது நல்லா திக்கா இருக்கு பாருங்க. நமக்கு அந்த வெளியில ஃபுல்லா வந்திருக்கா.
ம்.
இது அப்படியே நல்லா வலிச்சிருச்சு.
ம்.
இது கூட நம்ம மில்க் மெய்ட் சேர்க்க போறோம்.
ஓகே.
இது வந்து நம்ம ஒரு அரை லிட்டர் பாலுக்கு 200 அளவுக்கு மில்க் மெய்ட் தேவைப்படும்.
ம்.
ஏன்னா நம்ம இதுக்கு மேல எல்லாமே சேர்க்கணும்ல,
ம். ம்.
அதனால உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க சுகர் கூட சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இது போட்டு நல்லா கலந்துட்டு இது கொஞ்சம் கட்டி ஆகுறதுக்குள்ள நம்ம இதை வறுத்துக்கலாம்.
ஓகே. நெய் எடுங்க. ஸோ நல்லா சுண்ட காய்ச்சின பால்ல மில்க் மெய்டை போட்டு நம்ம வந்து
மில்க் மேடு சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தாதான் அது இதாகாது, இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும்.
ம். ம். ஓகே. ஸோ இப்போ நெய் சூடானதுக்கு அப்புறம் முந்திரியை மட்டும்தான் நம்ம வந்து வறுத்தெடுக்க போறோம்.
முந்திரியை மட்டும்தான் வறுக்க போறோம். இந்த பாதாம் பிஸ்தாவை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ஓகே. ஸோ நல்லா வந்து சூடாயிடுச்சு.
பாருங்க, இதுவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா திக்கா இருக்கு.
ம்.
இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
ஓகே.
அதே ஃபர்ஸ்டே நம்ம சொன்ன மாதிரி சில்லுன்னு குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
ம். ம்.
அதனால இது நல்லா ஆற வச்சிடலாம்.
அவ்வளவுதான். அது மிக்ஸ் பண்ண வேண்டியது. அதுக்கு அடுத்து.
இது இப்போ ஆமா, இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ண தான் போறோம்.
ம்.
நம்ம இதுல வந்து இப்ப சர்க்கரை சேர்க்கல, உங்களுக்கு ஸ்வீட்னஸ் தேவை இருக்கு அப்படின்னா மட்டும் சேர்த்துக்கோங்க.
ஓகே. ஸோ பால் வந்து இப்போ ஆறணும் அடுத்தடுத்து சேர்க்கறதுக்கு.
பால் வந்து ஆறணும்.
ஓகே.
ஸோ இங்க வந்து சூடாயிடுச்சு சட்டியில வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் co sponsored by Darling Masala அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில ஒரு சின்ன இடைவேளை. இந்த சமையல் co sponsored by Darling Masala அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்துட்டு இளநீர் பாயசம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ பிரேக்குக்கு முன்னாடி நம்ம வந்து நெய் விட்டோம். அந்த நெய்யை விட்டு ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லயே வந்து எல்லாமே கலரே மாறி போச்சு.
எல்லாத்தையும்
அந்த அளவுக்கு சூடு இருந்தது. அண்ட் இங்க நல்லா ஆறிடுச்சுல,
ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த சைட்ல இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வலிச்சு கலந்து விட்டுறலாம்.
எடுத்து விடணும். ஓகே.
இது வந்து சூடா இருக்கிறதுனால இவ்வளவு நேரம் அது ஒன்றும் தெரியாம இருந்தது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நிறைய சைட்ல வந்திருக்கும். இதுல வந்து நம்ம பால் வந்து நல்லா மில்க், நல்லா திக் க்ரீமி மில்கா நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
கிரீமி.
அது வந்து உங்களுக்கு பார்க்கும் போதே அது நல்லா திக்னஸா தெரியும். பால் ஊத்தும் போதே
ஸோ லைட், அதாவது ஒரு ஒரு பால்லையும் வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் அந்த திக்னஸ் வந்து இருக்குது. ஸோ அதுல நல்லா திக் க்ரீம், ஃபுல் க்ரீமியா இருக்கிற பால் எடுத்து பண்ணீங்கன்னா நல்லா வரும் அப்படின்னு.
நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ அடுத்து
இப்போ நம்ம இத தேங்காய் பால்
இப்போ இதுக்கப்புறம் ஸ்டவ்வே ஆன் பண்ண மாட்டோம்.
ஸ்டவ்வே அதான் நம்ம இதை சில்லுன்னு தான் குடிக்க போறோம். அதனால நம்ம இதுல எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ண போறோம்.
ம் ம் ஓகே ஓகே.
இதுல வந்து இளநீ நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம்ல, இளநீ வந்து ஒரு கொஞ்சமா சேர்த்தா போதும். இப்ப நீங்க வந்து இளநீ வழுக்கன்னு எடுத்தா 3 இளநீக்குள்ள வழுக்க எடுத்திருக்கிறோம்.
ம் ம்
ஆனா இது வந்து இளநீ தண்ணி வந்து ஒரு இது போதும். ஏன்னா நீங்க ரொம்ப அதிகமா சேர்த்தீங்கன்னா தண்ணி ஆயிரும், பாயசம் ரொம்ப தண்ணியா தெரியும்.
ம் ம்
ஏற்கனவே நம்ம பாலையே நல்லா திக்காக்கிட்டு இருக்கிறோம். அதனால பாயசம் ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது. இப்போ ஒரு இதுல உள்ள இளநீ இது சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சிருக்கிறோம்ல முந்திரி,
ம் இளநீர் வழுக்கை.
இது சேர்க்கும் போது உங்களுக்கு பாயசம் நல்லா திக்னஸ் ஆகும்.
ம் ம் ம்
இளநீ வழுக்க சேர்த்துட்டு நீங்க யூஸ் பண்ணும்போது பாயசம் நல்லா திக்னஸ் ஆகும்.
ஓகே. ஸோ நல்லா இப்போதான் திக் ஆகுது.
இப்போ ஃபைனலா நம்ம பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற இளநியோட வழுக்க, இது வந்து அந்த ஃபிளேவருக்காக, நம்ம இளநீ சாப்பிடும் போது அது குடிக்கும் போது அந்த ஃபிளேவர் அப்படியே வரும், அதுக்காக இதையும் சேர்த்துட்டு
ம் பால் காய்ச்சி அதுல மில்க் மெய்ட் ஆட் பண்ற வரைக்கும் தான் நம்ம வந்து ஆமா, மற்றபடி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபயர்லெஸ் குக்கிங் தான்.
அடுப்புல வச்சு வேலை பார்க்கணும். ஃபயர்ல
ஸோ நம்மளுடைய இளநீர் பாயசம் ரெடி. அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்,
சூப்பர். வீட்டுக்கு வரக்கூடியவங்க இல்லைன்னா ஏதாவது விசேஷ சமயத்துல டிஃப்ரெண்டா வந்து கொடுக்கலாம். எப்பவுமே கொடுக்கக்கூடிய பால் பாயசம், பருப்பு பாயசம், சேமியா பாயசம் அப்படி இல்லாம கொஞ்சம் வெரைட்டியா கொடுக்கக்கூடியது. அது எஸ்பெஷலி இந்த சமயத்துல வந்துட்டு இளநீரும் வந்து ரொம்ப நல்லதும் கூட.
நல்லது.
அண்ட் நீங்க எப்பெல்லாம் செய்வீங்க இந்த இளநீர் பாயசம்?
இது வந்து ஆக்சுவலா நான் சம்மர் டயத்துல அடிக்கடி செய்வேன் வீட்ல.
ம் ம்
பசங்களுக்கு வந்து இளநிய பிளைனா கொடுத்தா குடிப்பாங்க. ஆனா வந்து அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்தா இன்னும் கொஞ்சம் விரும்பி குடிப்பாங்க. அதுல எல்லாமே சேர்றது, பால், தேங்காய் பால் எல்லாமே சேர்றதுனால பசங்களுக்கு சம்மர் டைம்ல அடிக்கடி வீக்லி ஒன்ஸாவது செஞ்சு கொடுத்துருவேன்.
Okay, super.
இது வந்து ஆக்சுவலா நான் வந்து எங்க கத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் கல்யாணத்துக்கு போயிருந்தேன்.
ம் ஆ ஆ
அங்க வந்து எனக்கு கொடுத்திருந்தாங்க. அப்போ அதை குடிச்ச பக்கையில எனக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்தது. பாயாசம் நம்ம ஆக்சுவலா எல்லா பாயாசமும் குடிச்சிருக்கிறோம். இது வந்து என்ன பாயாசம், ஒரு வித்தியாசமா பால் மட்டும் தானே ஃபிளேவர் வருது, அதோட சாப்பிடும்போது இளநியோட வழுக்க வருது அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்கள்ட்டே கேட்டேன்.
ம்
அப்ப அவங்க தான் இதை எனக்கு இந்த ரெசிபியை சொல்லி தந்தாங்க. ஒரு அப்போ நம்ம வீட்டுல வந்து செஞ்சு பார்க்கலாமே, பசங்களுக்கு நல்லது அப்படின்னு தோணுது. வீட்டுல வந்து செஞ்சு பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்தது.
ஓகே
நிறைய பேருக்கு என்னன்னா ஸ்வீட்னஸ் அதிகமா இருந்தா பிடிக்கும் அப்படின்னு விரும்புவாங்க. அப்போ வந்து நீங்க இதுல சுகர் சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கும்.
ஓகே. ஸோ நம்மளுடைய இளநீர் பாயசம் வந்துட்டு வேற லெவல்ல இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்குது. அண்ட் அதை தொடர்ந்து நம்ம வந்து இதை இதுக்கு ஒரு கூட வச்சு சாப்பிடுறது அந்த மாதிரி.
இது வந்து நம்ம அப்படியே பிளைனா குடிக்கிறது தான். நம்ம மத்தியானம் சாப்பிட்ட உடனே அப்படியே சாப்பிட்ட ஒரு ஸ்வீட் வேணும் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த டயத்துல இது கொடுத்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும்.
ம்
அந்த சாப்பிட்டது ஃபுல்லா ஈஸியா டைஜஷன் ஆயிரும்.
ஓகே, இல்ல ஓகே. ஸோ வந்து சூப்பரான இளநீர் பாயசம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம வந்து எடுத்து பிளேட்டிங் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதுதான். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் co sponsored by Darling Masala, அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில ஒரு சின்ன பிரேக். கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் co sponsored by Darling Masala, அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம வந்து இளநீர் பாயசம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இளநீர் பாயசம் முடிஞ்சிடுச்சு. ஸோ சுட சுட சொல்ல மாட்டேன், சில்லுன்னு.
இதோட வாசனையே உங்களுக்கு ஆக்சுவலா வந்து நீங்க சமைக்கும் போதுதான் வாசனையை உங்களால ஸ்மெல் பண்ண முடியும். நீங்க இதை வந்து பக்கத்துல கொண்டு போனாலே அந்த வாசனை உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே
உங்களுக்கு ஃபிளேவர் நல்லா இருக்கும்.
ஓகே, இளநீர் பாயசம். ஸோ தேங்காய்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல நிறைய விஷயம் வந்து சமையலுக்கு யூஸ் பண்றது அதெல்லாம் இருக்கும்.
நிறைய
ஸோ இளநீர்ல இதை தவிர்த்து வேற ஏதாவது செய்வீங்களா நீங்க?
Elaneer payasam நான் பண்ணியிருக்கிறேன். இளநீர் இல்ல, ஆக்சுவலா தேங்காயில நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
ம் ம்
தேங்காய் பர்பி அத மாதிரிலாம். தேங்காய் ஆக்சுவலா நம்ம எதுல ஊத்துனாலும் பசங்க அவ்வளவு தூரம் விரும்ப மாட்டேன்றாங்க.
ம் ம்
தேங்காய் தனியா சாப்பிடவும் விரும்ப மாட்டேன்றாங்க. சோ தேங்காய் பர்பி அப்படின்னு செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் ஓகே. உங்க ஊர் சைட்ல நிறைய விசேஷங்கள் பூஜைகள் எல்லாம் சொல்லுவீங்களே, ஸோ அதுக்குள்ள இதுலயாவது செய்யற மாதிரி
ம். இது வந்து நம்ம ஆக்சுவலா ஒரு நம்ம இளநீ பாயாசம் கொஞ்சம் ஹெல்தியா இருக்கும். அதை குடிச்ச கொஞ்ச நேரத்துலயே உங்களுக்கு கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும்.
எனர்ஜியாவும் இருக்கும்.
ஏன்னா இதுல நம்ம நிறைய நட்ஸ் சேர்த்திருக்கிறோம், இளநீ சேர்த்திருக்கிறோம், பால் சேர்த்திருக்கிறோம், தேங்காய் பால் வேற சேர்த்திருக்கிறோம். ஸோ எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் அது ஆனா கொஞ்சமா குடிச்சாலே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓகே, ஸோ Elaneer payasam வந்துட்டு ரொம்ப ஈஸி, ஆஸ் வெல் அஸ் நீங்க வந்து எடுத்துக்கக்கூடிய டைமிங்கும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வெறும் பால் காசக்கூடிய டைம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்துட்டு நல்லா ஆற வச்சு சில்லுன்னு குடிக்கும்போது இன்னும் ரொம்ப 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 நல்லா இருக்கும். அண்ட் மில்க் மெய்ட் நம்ம வந்து யூஸ் பண்ணோம். அஃப்கோர்ஸ் எல்லாராலையும் மில்க் மெய்ட் வந்துட்டு யூஸ் பண்ண முடியும்.
சுகர் யூஸ் பண்ணிக்கலாம், full and full sugar use பண்ணிக்கலாம்.
ஸோ அது பதில் full and full sugar போட்டுக்கலாம்.
இப்ப நீங்க இதுலயே வந்து உங்களுக்கு சுகர் கம்மியா இருக்கு, இனிப்பு கம்மியா இருக்கு அப்படின்னா இந்த இதுலயே நம்ம கொஞ்சம் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சிக்கலாம்.
ஓகே, ஸோ மில்க் மெய்ட் தான் எல்லாத்துக்கும் போடணும் அப்படின்ட்டு இல்லை. மில்க் மெய்ட் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு சுகரும் ஆட் பண்ணி இதில் வந்து செய்யலாம். இதில் வந்து நாட்டு சக்கரை அது மாதிரி போட்டு செய்யலாமா?
இல்ல நாட்டு சக்கரை போட்டீங்கன்னா அதோட ஃபிளேவர் மாறிடும். நம்ம ஒயிட் சுகர் தான் யூஸ் பண்ண முடியும்.
Okay,
Milk Maid or white sugar, இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணாதான் அந்த ஃபிளேவர் அப்படியே கிடைக்கும்.
இளநீரினுடைய டேஸ்ட் இருக்கும் இல்ல?
இளநீரோட டேஸ்ட். நாட்டு சக்கரை போட்டீங்கன்னா அந்த நாட்டு சக்கரையோட டேஸ்ட் மாறிடும், கலரும் உங்களுக்கு மாறிடும்.
ஆமா, அந்த ஒயிட் இது இல்லாம.
ஒயிட் இது இல்லாம ப்ரௌன் மாதிரி மாறிடும்.
ஓகே, ஸோ இது வந்து டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன் நான். சுட சுட அப்படின்னு சொல்லுவேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்லுன்னு.
இது நீங்க ஊதவே அவசியம் இல்ல, அப்படியே நம்ம எடுத்து சாப்பிடலாம்.
ஆமா, இளநீரினுடைய ஃபுல் ஃபிளேவரோட அல்டிமேட்டான ஒரு டிஷ் வந்து செஞ்சு கொடுத்ததுக்கு thank you so much. And நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டெஃபினட்டா உங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கொடுங்க. அதை கேட்கறதுக்காக நாங்க ரொம்ப ஆவலோட இருக்கோம். மீண்டும் உங்களை நம்மளுடைய வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் co sponsored by Darling Masala அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் சௌமியா மற்றும் சித்ரா. பாய்.